உலக அளவில் இசையால் பிரபலமானவர்னு பார்த்தா அது நம்ம இசைஞானி இளையராஜா. அன்னக்கிளி திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்த இவர் அடுத்தடுத்து தொட்ட விஷயங்கள் எல்லாமே மாபெரும் வெற்றியை தான் கொடுத்தது. இன்னைக்கு இவரோட இசையை கேட்டு பொழுத கழிக்கிறவங்க ஏராளமானோர் இருக்காங்க. சமீபத்தில் தான் தன்னோட 48வது ஆண்டுகளை சினிமாவில் நிறைவு செஞ்சார் இளையராஜா. பலரும் தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறும் இப்போ படமாக எடுக்கப்பட இருக்கு. அருண் மாதேஸ்வரன் இயக்குற இந்த படத்தில் தனுஷ் ஹீரோவாக நடிக்கிறாரு. சமீபத்தில் தான் இந்த படத்தோட துவக்க விழா நடைபெற்று முடிஞ்ச டைட்டில் போஸ்டர் கூட வெளியாகி இருந்துச்சு. இளையராஜா குறித்து பல சர்ச்சைக்குரிய விஷயங்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டு வந்தாலும் கூட அவரை பற்றி பலரும் தெரிஞ்சுக்கிறாத நல்ல விஷயங்களும் இருக்குது. தமிழ் சினிமாவில் பிரபலமான இயக்குனர்களை ஒருவர் தான் பி வாசு. இவர் இயக்குன முதல் திரைப்படம் பன்னீர் புஷ்பங்கள். இந்த படத்துக்கு இளையராஜா தான் இசையமைச்சிருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு படத்துக்கு 1 லட்சம் வரை சம்பளம் வாங்கிட்டு வந்தாராம் இளையராஜா. ஆனால் பன்னீர் புஷ்பங்கள் படம் ஆரம்பித்து முடிகிற கட்டம் வரும் வர தன்னோட சம்பளம் பற்றி எதுவுமே சொல்லலையாம். உங்களோட சம்பளம் எவ்வளவுன்னு இயக்குனர் பி வாசு இளையராஜாட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு இளையராஜா, இப்போ தானே வந்திருக்கீங்க, முதல் படம் நல்லா பண்ணுங்க, எனக்கு சம்பளம் வேண்டான்னு சொன்னாராம். இந்த தகவலை பி வாசு ஒரு பேட்டி ஒன்றில் பதிவு பண்ணியிருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச இளையராஜாவோட சாங் என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.